தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர் எந்தெந்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள் நான்கு மனிதாபிமான அடிப்படையிலோ ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலோ இவர்களை விடுதலை செய்ய முடியுமா மற்ற சத்யபாத் அனிவாருமே சம்பூர் என்ன அந்த பாராளுமன்ற நிலை கேட்க இருபத்தேழு இருபத்தேழு இரண்டின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கௌரவ கர்ஷன நாணயக்கார அவர்களை என்று கேட்பதற்கு தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கையின் சிறைச்சாலைகளில் காலமாக அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் இவர்களின் குடும்பங்கள் கண்ணீருடனும் கவலையுடனும் அவர்களின் வரவுக்காக காத்திருக்கிறார்கள் தாயை இழந்த நிலையில் தந்தை பல ஆண்டுகள் சிறையில் இருக்க தாய் தந்தை இருவரும் அரவணைப்பில்லாமலே பல பிள்ளைகள் தமது பெற்றோரின் விடுதலைக்காக தவம் இருக்கிறார்கள் இந்த நாட்டின் இன ஒற்றுமை மாற்றம் வேண்டிய புதிய சிந்தனை சுத்தமான இலங்கை உள்ளிட்ட மகுட வாசகங்களுள் சிறை கைதிகளும் மனிதர்களே என்ற மகுட வாசகத்தை மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அவர்தம் உறவுகள் நீண்ட காலமாக நம்மிடம் கோரி வருகின்றனர் அதில் ஒன்று தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர் இரண்டாவது மேற்படி தமிழ் அரசியல் கைதிகள் எந்தெந்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் மூன்று இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள் நான்கு மனிதாபிமான அடிப்படையிலோ பொது மனிப்பிின் அடிப்படைகிறோ, இவவர்ர்கள் வடுதலை செய்ய முடியமா. කරු මන්ත්‍රීතුවනි ඉතාම කාලෝචිත සහ වැදගත් ප්‍රශ්නයක් එනිසාම උත්සාහ කලා අදදිනයේදීම ගරු ඔබතුමාට මේ පිළිතුරු ලබාදෙන්න්න කෙසේ වෙතත් අපේ කාල ද ලබුනම කාලපොඩ දත්තකතුරන්න මධදුණ. විශසේසේම අධිර රබායාන්සේ වැෑසීර ස ට විවාදර ගඩටිසා වගේ කාරමලले ගොඩක්ත්. டா அதிக වෙලාති වා. මට සතියක් ලබාන්න දරமන්ත්‍ර තුமணி மாமே පිළිத்து්‍ර. அනිவாருම சම්ம்போர்னசை බதන්න සத்திக்க காழக்கி லை.ப அமச்சரவர்களே உங்களுடைய கோறிக்கக்கி நான் தலைஷாய்க்கிறேன் ஆனால் அவர் ஒரு மேலதிக்கமாக ஒரு வத்தை நான் சேர்க்க விரும்புகிறேன் மிக முக்கியமாக ககாம தம்பி சிபகுமார்வேகாணந்தனால் விக்மேேுவ நாாதன் பார்த்திவன் கிருஸ்ம சாமி ராமச்சந்திரன் சண்ணுகள் இஞ்சம் சூரிய குமார். ஜான்சன் கொலின் வெலண்டினோ சச்சிதானந்தம் ஆனந்த சுதாகர் ஏஹெச் உமர் ஹர்தாப் தங்கவேலு நிமலன் செல்வராஜா கிருபாகரன் தம்பியய்யா பிரகாஷ் இவர்கள் கிட்டத்தட்ட இதிலே இரண்டு பேர் முப்பது வருடங்கள் மூன்று பேர் பதினேழு வருடங்கள் ஒருவர் இருபத்தி ரெண்டு வருடங்கள் நான்கு பேர் பதினாறு வருடங்களாக சிறையில் இருக்கிறார்கள் தயவு செய்து மனிதாவிமான அடிப்படையில் நான் உங்களை கேட்டுக்கொள்வது இங்கே விடையளிக்கும் பொழுது இவருடைய விடுதலை தொடர்பாகவும் அதிக கரிசனை செலுத்தி உங்கள் விடையை பெருமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறேன் கருவ மஹாத்துமா கருவமன் திருத்துமணி ஏ நம்திகா மற்ற தினதி லெபின் சலஸ்வ அண்ணன் அதர் தினம் லபின் சலஸ்வத் மகங்க விசேஷ சவதானிய கிமுகர அண்ணம் இந்த நான் இந்த பட்டியல்கள் சிறை கைதிகள் காலம் சிறையிலே உள்ள அரசியல் கைதிகளுடைய பட்டியலையும் குரலற்றவர்களின் குரல் என்கிற அமைப்பு வெளியிட்ட கடிதமும் அந்த பட்டியலையும் சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் அதனை அமைச்சருடைய கவனத்திற்கும் சேர்த்து சமர்ப்பிக்கின்றேன்